இயக்குனரும் நடிகருமான samuthirakani அவர்கள் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை பற்றி ஒரு நேர்காணலில் கூறியிருப்பதாவது: இருநூறு கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதன் நான் நடிக்கிறதை நிறுத்துறேன் என்று சொல்வதற்கு எவ்வளோ பெரிய தைரியம் வேண்டும். நம்ம தமிழ்நாட்டில் நிறைய நடிகர்களும் அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, வந்தும் இருக்காங்க. ஆனால் யாருமே நான் நடிப்பை நிறுத்தி முழுக்க முழுக்க மக்களுக்காக சேவை செய்ய வர்றேன் அப்படின்னு யாருமே சொல்லலையே. அவர் வந்து ஊழல் செய்ய போறதில்லை, ஏன்னா அவர்கிட்ட இருக்கே, நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காரு, ஏதோ ஒன்றை செய்வோம் என்ற எண்ணத்தில் தானே வராரு. ஒரு தமிழ்நாட்டு மக்களா நான் என்ன நினைக்கிறேன்னா, தைரியமாக ஒரு மனுஷன் எனக்கு இது எதுவுமே வேண்டாம், நூறு சதவீதம் மக்கள் பணி செய்ய வரேன், எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு வரேன், இதெல்லாம் அவர் தோற்று போய் வரல, படம் எதுவும் இல்லாமல் வரல, அவரோட அடுத்தடுத்த செயல்பாடுகள் நல்ல விஷயமா அமையணும், இந்த உலகம் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும், எல்லாம் கூடி வந்து அவர் நினைக்கிறது மக்களுக்கு போய் சேரணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த சமூகத்திடமிருந்து வாங்குங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வாங்கினதை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுங்க, திருப்பி கொடுத்து சீரோ ஆயிடுங்க, சீரோ ஆகிக்கிட்டு கிளம்பிடுங்க. இதுதான் நீங்கள் இந்த சமூகத்திற்கு வந்ததற்கான ஒரு சுழற்சி. இந்த சுழற்சியை நோக்கி ஒரு மனுஷன் நகர்கிறான் என்கிறது சந்தோஷமா இருக்கே. அதற்கெல்லாம் நிறைய தைரியம் வேண்டும். திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த தைரியத்திற்கு சல்யூட் என்று விஜயை பற்றி தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சாதாரண மக்களின் இடத்திலிருந்து அவர் கூறியுள்ளார்.